கர்த்தர் தமது ஜனத்திற்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன், கர்த்தர் தமது ஜன சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு
இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்க போற வருஷம். ஹல்லேலூயா. நிம்மதியை தரப்போ, நம்ம ஸ்லாங்ல சொல்லணும்னா நிம்மதியை தர போற வருஷம். ஏன் நிம்மதியா? கொஞ்சம் பாத்ரூம் அந்த கதவை கொஞ்சம் மூடுங்களேன். நம்ம ஆளுக்கு இது கூட நம்ம சொல்லணும். அது டாப்பால் போடுங்க. ஆ, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார். நம்முடைய நமக்கு ஆண்டவர் இந்த வருஷம் நல்ல சமாதானத்தை தரப்போறார். நான் ஜெபம் பண்ணின போது ஆண்டவர் தெளிவாய் நமக்கு உணர்த்தின ஒரு காரியம், அவர் நம்ம வாழ்க்கையில சமாதானத்தை தரப்போறார். இந்த வருஷம் நமக்கு நிம்மதியை தரப்போகிறார். ஒரு சமீபத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை டிவியில பேசியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்குது, ஆனா எங்க குடும்பத்துல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. பெரிய புகழ்ல இருக்கிறவங்க, நல்லா விஜே, நல்ல டிவில எல்லாம் நடிக்கிறவங்க, அவங்க சொல்றாங்க, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஆனா கர்த்தர் உங்க அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் இந்த வருஷம் நல்ல நிம்மதியை தர போறார். ஹல்லேலூயா. நல்ல சமாதானத்தை தர போறார். அநேக நேரம் நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம், ஆனா கர்த்தர் நமக்கு நல்ல நிம்மதியை சமாதானத்தை தர அவர் வல்லமையுடைய தெய்வம். ஒரு விவசாய அப்பாவும் ஒரு படிச்ச ஒரு பையனும் ஒரு வயல்ல ஒரு அவங்களோட டென்ட்ல இருந்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் பொறுத்து அப்பா அந்த பையனை எழுப்பின நடுராத்திரி எழுப்பி, மகனே, இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லும்போது ஜோக்கு, ஓகே, இப்பயே மைண்ட் சொல்லி ஜோக்கு, இது முடிஞ்ச வரை சிரிக்கணும், ரைட்டா? இல்லைன்னா இதை விட கொடுமை என்னன்னு சொல்லுவேன். ஓகே, அந்த அவர் சொன்னார், அப்பா நடுராத்திரி பையனை எழுப்பினார். அவங்க அப்பா பையன் நினைச்சா, என்னப்பா என்னத்துக்கு போய் எழுப்புற அப்படின்னு. நம்ம மகனே, இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது என்ன தெரியுது? அவன் சொன்னான், ஆஹா, நட்சத்திரம் தனக்குத்தானே வெளிச்சத்தை கொடுக்கும், நட்சத்திரம் நிறைய அதுக்குள்ள நிறைய சக்தி எல்லாம் இருக்குது, பூமியை விட பல கோடி மடங்கு உயர்ந்த இடத்துல இருக்குது, கடவுள் அதை அழகா படைச்சிருக்கிறார், இவ்வளவு தெரியுதுப்பா. அப்ப அவங்க அப்பா சொன்னார், அதெல்லாம் தெரியுது, நம்மளோட டென்ட்டை காணுமே, அது தெரியுதா உனக்கு? நீ பார்க்கும்போது நட்சத்திரம் தெரியுதுன்னா நம்ம டென்ட்டுக்குள்ள பத்திருந்தோம், இப்ப டென்ட்டை காணோம், ஆஹ் அது உனக்கு தெரியல, நட்சத்திரம் அழகா இருக்குது இதெல்லாம் தெரியுது, ஆனா டென்ட்டு காணோம்னு உனக்கு தெரியல. ஜோக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ நிறைய நேரம் நம்ம என்னன்னா, இது ஜோக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். நிறைய நேரம் என்ன பிரச்சனைனா, நம்ம நம்ம வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதம்லாம் இருக்கும், நல்ல சொந்தக்காரங்க இருப்பாங்க, பணம் இருக்கும், நகை இருக்கும், ஆனா வாழ்க்கையில என்ன இருக்காது? நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்கு. ஆனா கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு நமக்கு சந்தோஷத்தை தர அவர் வல்லமையுடைய. விசேஷமா இந்த வசனம் சொல்லுது, சமாதானத்தை அருளி, சமாதானத்தை கொடுத்துன்னு போடல, சமாதானத்தை தந்துன்னு போடல, சமாதானத்தை அருளி. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஏதாவது கொடுக்கறான்னா அவன் கொடுப்பான், தருவான், இதெல்லாம். ஆனா அருளி அப்படின்னா அது உயர்ந்த உன்னத தேவனால மட்டும் தான் கொடுக்க முடியும். அப்ப பைபிள் சொல்லுது, ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை அருளுவாராம், அவர் கொடுப்பாராம். அருளி என்கிற வார்த்தைக்கு அவருடைய கிருபையினால கொடுக்கிறது, தயவுனால கொடுக்கிறது.
நம்ம எல்லாம் அந்த பரம இந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க. நம்ம பெந்தகோஸ் பைபிள் எப்படி படிப்போம்? கிருபை பெற்றவளே வாழ்கன்னு படிப்போம். கத்தோலிக்க சபையில என்ன சொல்லுவாங்க? மாதா கோயில் எப்படி சொல்லுவாங்க? அருள் நிறைந்த மரியே வாழ்கன்னு சொல்லுவாங்க. அருள், அருள்னா கர்த்தர் கிட்ட இருந்து வருது. அப்ப நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில பலவிதமான தவறுகள் இருக்கலாம். ஆண்டவர் அவருடைய கிருபையினால நமக்கு அருள போகிறார். ஹல்லேலூயா. இந்த சமாதானத்தை பெற நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கணும்னா எந்த தகுதியுமே இருக்கக்கூடாது. அதான் தகுதி. அவர் கிருபையா அதை தருகிறதுனால, அவர் அருளுகிறதுனால அவர் நமக்கு தயவாய் நமக்கு தருகிறாராம். மார்க் மார்க் அஞ்சாவது அதிகாரத்துல ஒரு பெ-, பெரும்பாடுள்ள ஒரு அம்மா பத்தி படிக்கிறோம். அந்த அம்மா வேத அறிஞர்கள், வேத அறிஞர்கள் நீங்க கூகுள்லாம் போட்டு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு இருக்கிற பிரச்சனை ஒருவேளை அந்த அம்மாவோட தப்புனால வந்திருக்கலாம். அந்த முன்னாடி சில தவறான பழக்கத்தினால அந்த, அந்த ப-, அந்த ரத்த பிரச்சனை வந்திருக்கலாம். ஆனா அந்த அம்மா ஒரு நாள் ஆண்டவரை தேடி போன போது, ஐயோ நான் எனக்கு உனக்கு நான் என் வல்லமையெல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன், உன்னை சுகப்படுத்த மாட்டேன்லாம் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? மார்க் அஞ்சு முப்பத்தி நாலு, கொஞ்சம் மூணு மூணு வார்த்தையை போய் வாசிங்களேன்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
ஹல்லேலூயா. நல்லா கரங்களை தட்டும் ஆண்டவருக்கு. ஆண்டவர் சமாதானத்தோட போனார். ஐயோ நீ கெட்ட போன, நீ என் கிட்ட வராத, என்னை தொடாத, என் ட்ரெஸ்ஸை தொடாத, நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. அம்மா, உன் வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு தப்பு இருக்குது, முன்னாடி வாழ்க்கை சரியில்லாம இருக்குது. ஆனா இப்போ நீ என்ன பண்ணிருக்க? உடஞ்சு போயிருக்கிற. உன் வாழ்க்கையில பலவிதமான ஆசீர்வாதம் இழந்து போயிருக்கிற. உங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த அம்மாவை எவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பாங்க எல்லாரும். ஆ, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ரொம்ப இந்த அம்மாவோட நல்லவங்கன்ற மாதிரி, ஐயோ அவளா, அவ கேவலமானவ, பாரு கடவுள் கூலி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி எவ்வளவு கேவலப்படுத்த முடியும். அந்த அம்மாவுக்கு உடம்புல இருக்கிற பலன் போயிருந்தது, மனசு மன ரீதி எவ்வளவு பிரச்சனை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா தேவாதி தேவன் அந்த அம்மாவை தொட்டு அந்த அம்மா இழந்து போன நிம்மதியெல்லாம் ஒரே நேரத்துல கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் is not a God of judge. நம்மள அவர் நம்மள என்ன பண்றவர் இல்ல, நியாயம் தீர்க்கிறவர் இல்ல. நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட அது இல்ல. நம்ம மேல இருக்கிற குறைகள் எல்லாம் மன்னித்து அவர் நம்மை சுகப்படுத்துகிறவர், நமக்கு சமாதானத்தை தருகிறவர். ஹல்லேலூயா. இரண்டாவது வசனம் சொல்லு, தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி. ரோட்ல போயிட்டு வரவங்களுக்கு போட்டிருக்கா? என்ன போட்டிருக்கு? தமது ஜனம். இப்ப நீங்க கிறிஸ்துமஸ்க்குலாம் யாருக்கு ட்ரெஸ் எடுப்பீங்க? ஊர்ல இருக்க எல்லாருக்கும் எடுப்பீங்களா? உங்க பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுப்பீங்க இல்ல? ஆ, ஈஸ்டருக்கு யாருக்கு ட்ரெஸ்? தீபாவளிக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்குன்னா பக்கத்துல குழந்தைங்களா எடுப்போமா? ஏதோ கொஞ்சம் இறக்கப்பட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை எடுப்போம். ஆனா ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது ஒண்ணுன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் கொடுப்போம். அப்போ ஆண்டவரும் அவருடைய ஜனத்துக்கு சமாதானத்தை அருள்வாராம். அவருடைய ஜனம்னா யாரு? எபிரேயர் எட்டு பத்தை கொஞ்சம் வாசிங்களேன். எபிரேயர் எட்டு பத்து
அந்த நாட்களுக்கு பின்பு
நீங்க வாசிங்களா? ஆ, ம்.
நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடு மட்டும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து
ஆ உடன்படிக்கையாவது ஆ என்னுடைய பிரமாணங்களை அவருடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன்.
அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதி, நான் அவர்கள் தேவனாய், அவர்கள் என் ஜனமாய்.
நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார். ஹல்லேலூயா. நீங்க லேவியராகமம் யாத்திராகமத்தெல்லாம் வாசி பாத்தீங்கன்னா, என் வசனத்தை நீங்க கீழ்ப்படிஞ்சா, ஒருவேளை கீழ்ப்படிஞ்சா என் ஜனமா இருப்பீங்க. எதிர்கால மறையில சொல்லப்பட்டிருக்கும், கீழ்ப்படிஞ்சா நடக்கும். ஆனா எபிரேயர்ல வாசிக்கும் போது நானே உன் மனசை எழுதிருவேன், நீ என் ஜனமா இருப்ப. ஹல்லேலூயா. அப்ப நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில ஐயோ இந்த கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிற பேசிடுறேன், இந்த டிவி பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற பாத்துறேன், செல்போனை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற பாத்துறேன், இந்த கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிற பண்ணிடுறேன், என்னால முடியலையே நிறைய நிறைய நேரம் சோர்ந்து போயிருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, இப்ப நானே உன்னை கீழ்ப்படிய வச்சு உன்னை என் ஜனமா வச்சிருப்பேன். ஹல்லேலூயா. உனக்கு நீ தகுதி இல்லைன்னு நினைக்கலாம், உனக்கு நீ ஐயோ நான் ஆண்டவர்ட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியாதுன்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன் இருதயத்தை எழுதிருவேன். அநேக நேரம் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம கவலைப்படுறோம். ஐயோ என் பிள்ளை திருந்த மாட்டுது, என் கணவர் திருந்த மாட்டுறாரு, மனைவி திருந்த மாட்டுறாரு. ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்க அவர் நம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை எழுதுவார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய பிள்ளைகளை கீழ்ப்படிய வைப்பார், அவருடைய கணவரை கீழ்ப்படிய வைப்பார், மனைவியை கீழ்ப்படிய வைப்பார். அவர் அவருடைய இருதயத்துல எழுதி அவருடைய பிள்ளைகளை ஜனங்களா மாற்றி நமக்கு சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா. ஆமென். நீங்க லூக்கா கெட்ட குமாரனுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா, அப்பா கிட்ட இருந்து அவன் சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டான். அப்பா கிட்ட சொத்தை எப்ப பிரிப்பாங்க? அப்பா கிட்ட இருந்து சொத்தை எப்ப பிரிப்பாங்க? பெரிய வயசான பிரிச்சிருவாங்களா? வேற வா, தயவுசெய்து லாவண்யா உங்க கை தட்டுங்களேன், கொஞ்சம் நல்லா கை தட்டுங்களேன். அப்பா செத்து போயிட்டாருன்னா, பூட்ட கேஸ் ஆயிட்டாருன்னா சொத்தை பிரிச்சிருவாங்க. ஆனா இந்த அப்பா செத்து போகல, உயிரோட தான் இருக்கிறார். உயிரோட இருக்கும் போது அப்பா கிட்ட இருந்து சொத்தை என்ன பண்ணிட்டு போறான், பிரிச்சுட்டு போறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா நீ செத்து போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போறான். நிறைய நேரம் ஆண்டவரை விட்டு நம்ம போயிடுவோம். இயேசுவே நீ என் வாழ்க்கையில செத்து போயிட்டீரு, கர்த்தரே என் வாழ்க்கையில நீர் யாரு செத்து போயிட்டீரு, நான் தேவைப்படும் போது நான் உங்களை வந்து எழுப்பி நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நிறைய நேரம் என்ன பண்றோம், ஆண்டவருக்கு ஆண்டவர் அடக்கம் பண்ணிட்டு வந்துருவோம். இவன் அப்படிதான் அடக்கம் பண்ணிட்டு போயிட்டான் அப்பாவை. ஆவிக்குரிய ரீதியில் அப்பா விட்டு பிரிஞ்சு போயிட்டான். ஃப்ரெண்டும் கூடலாம் சேர்ந்து எல்லாத்தையும் இழந்து போயிட்டு மறுபடியும் அவன் வறுமையில போய் பன்னி மேய்க்கிற வேலைக்கு போயிட்டு அவன் எ-, நினைச்சிட்டு போறான், மறுபடியும் நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், என்னவா போவேன்னா வேலைக்காரனா போயிடுறேன், எங்க அப்பா கிட்ட சொத்தை பிரிச்சுன்னு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எங்க அப்பா கிட்ட நான் போய் பையனா சேர எனக்கு தகுதி இல்லை, ஆனால் நான் என்ன பண்றேன் வேலைக்காரனா போறேன்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிட்டு போகும்போது அவங்க அப்பா மறுபடியும் அவனை வேலைக்காரனா சேர்த்துக்கல, அவனை மறுபடியும் தன் மகனாவே ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நான் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அவர் அதிகமாய் செய்கிறவர். அவர் நமக்கான பலத்த காரியங்களை செய்கிறவர். காரணம் என்ன? ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு கொஞ்சம் வாசிக்குமே. ம்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் அவர் மேல் வந்தது.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளினால குணமாகிறோம். நீங்களும் நானும் நிம்மதியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். காரணம் நம்ம நல்லவங்கன்றதுனால இல்ல, அவர் நமக்கான ஆக்கினைகளை ஏற்றுக்கொண்டதுனால. ஹல்லேலூயா, ஆமென். அவரே நமக்கு சொந்தமா இருக்கிறதுனால. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. அந்த பாட்டெல்லாம் சேர்ந்து உற்சாகமா கை தட்டி பாடலாமா? சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. உன் தழும்புகளால், உன் தழும்புகளால் நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே, உன் தழும்புகளால் நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே, நான் பலனானே, நான் பல சொல்லுங்க. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. நல்லா உற்சாகமா சேர்ந்து பாடுவோம். இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே.
ஏ
ஹல்லேலூயா. மூணாவது கடைசியா ஆண்டவர் செய்யற காரியம் எல்லாம் அது இருக்குது. ரெண்டாவது மூணாவது எபிரேயர் பன்னெண்டு பதினாலு சொல்லுது, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் நாடுங்கள்.
சமாதானமாய் இருக்கவும் நாடுங்கள்.
ஆண்டவர் பண்றது ஒண்ணு இருக்குது. ஆனா நம்ம பண்ண வேண்டிய காரியம், நம்ம யாவரோடும் சமா எப்ப பார்த்தாலும் எரிச்சலாவே இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் எரிஞ்ச மூஞ்சாவே இருக்கும். சிடு சிடுன்னு சில பாத்தீங்கன்னா சில சில ஆஹ் இருக்கும். எப்ப பார்த்தாலும் அப்படியே அப்படியே அனில் அம்பானி ரேஞ்சுக்கு, முகேஷ் அம்பானி ரேஞ்சுக்கு அப்படியே ஆஹ் சிடு சிடு சிடுன்னு தான் இருப்பாங்க. ஆஹ் எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு. ஆண்டவர் பண்றது நிம்மதி கொடுக்குறது ரைட்டு. ஆனா அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சமாதானம், யாவரோட சமாதானமா இருக்க நாடுங்கன்னு போட்டிருக்கு. நம்ம பண்ண வேண்டிய சில காரியம் இருக்கு. ஒரு செடி வளரணும்னா என்ன, இப்போ ஒரு ஒரு ரோஜா செடி வாங்குறீங்க, அது வளர்க்கணும்னா ரெண்டு பேரும் நீங்களும் நம்மளும் வேலை பண்ணணும், கடவுளும் வேலை பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும்? சூப்பர். வேற அப்புறம் சூரிய ஒளி நம்ம தான் பண்ணணுமா? அதுக்குள்ள கடவுள் ரேஞ்சுக்கு போயிட்டீங்களா? நம்ம பண்றதை கொஞ்சம் சொல்லுங்களா. முதல்ல தண்ணி ஊத்தணும், பாதுகாக்கணும், சூப்பர். வேற எரு போடணும், எரு போடணும், வேலி போடணும், அதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது. ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? சூரிய வெளிச்சத்தை கொடுத்து தேவையான ஆக்சிஜனை கொடுத்து அதெல்லாம் அவர் பண்றாரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டியது. அப்ப நிம்மதி வரணும்னா நம்மளுடைய பகுதி ஒண்ணு இருக்கு, சமாதானம். யாவரோட சமாதானமா இருக்க நாடு. ஒரு மாமியாரு எப்ப பார்த்தாலும் தன் மருமகளை சொல்லிட்டே இருப்போம், உனக்கு காஃபி போட தெரியல, ஒரு குழம்பு வைக்க தெரியல, ஏன் உன்னை போய் என் புள்ள தரித்திரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பாங்களாம். அந்த மாமி அந்த மருமகளும் ஆஹ் நம்ம அப்படிதானா, அந்த மருமகளும் டெய்லி சண்டை கண்டெல்லாம் போட்டு பார்த்தா ஒன்றும் வரல. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாருமா, நான் சொல்ற மாதிரி பண்ணுன்னு. மாமியார்கிட்ட போயிட்டு, அத்தை அத்தை உங்களை மாதிரி நம்ம திண்ணையில உட்காந்து ஊர்க்கதை பேசுற ஆண்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உங்களை மாதிரி ஒரு காஃபி போடுறது யாராலுமே முடியாதுன்றாங்க, அதனால கொஞ்சம் நீங்க காஃபி போட சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் கத்து பார்த்தேன் அப்படின்னு உடனே, ஆ அப்படியா சொல்றேன், ஊர்க்கதை பேசுறேன் அப்படியா சொல்றாங்க, சரி அப்படின்னு ஒரு வாரம் அவங்களே காஃபி போட்டு மருமகளுக்கு நல்லா சூப்பரா சொல்லி கொடுத்தாங்க. நாட்கள் கடந்தது. இப்போ குழம்புக்கு வந்தாங்க. அத்தை உன் புள்ள என்னை கேவலமா திட்டுறாரு அத்தை, எங்க அம்மா மாதிரி குழம்பு வைக்க தெரியாது, எங்க அம்மா குழம்பு வச்சாங்கன்னா நாலு தெருக்கு மணக்கொன்றாரு, இவங்க சொல்லி கொடுங்க அத்தை, அப்படியே சொல்றேன் என் புள்ள அப்படின்னு அதே நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்க, குழம்பையும் ஒரு வாரம் சொல்லி கொடுத்து மருமகளுக்கு எல்லாம் செட் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. அப்படி நீங்களும் நானும் யாவரோட சமாதானமா இருக்கத்தான் நம்ம நாடணும். ஆமென். இன்னைக்கு இன்னைக்கு காலையில ஒரு போன் வந்துச்சு. போன் வந்தோடனே கொஞ்சம் சமாதானம் எல்லாம் போச்சு. பிரசங்கம் பண்ணணும் இல்ல நீ இதெல்லாம் மாத்தி என்ன பண்ணு சரியா, சில நேரத்துல சமாதானம் எல்லாம் போயிடும். நம்ம வீட்டுல சும்மா நம்ம ஆபீஸ்லாம் கொஞ்ச நேரம் சும்மாலாம் இருப்போம். அப்பெல்லாம் ஒய்ஃப் கிட்ட இருந்து போன் வராது. கரெக்டா வண்டி சிக்னல்ல இருப்போம், எதிரில் போலீஸ் இருப்பாரு, ஆஹ் அப்பதான் கரெக்டா போன் வரும். சரி இனிமே நம்ம அதெல்லாம் மாத்திக்கணும், வராது. ஆமா, கர்த்தர் நம்மளை நடத்துவார். அப்போ ஆண்டவர் நமக்கான ஏசப்பா அப்படிதானே இருந்தார். ஏசப்பா கூட இருந்த சீடர்கள்லாம் நம்மள விட பெரிய குருமா கேஸ். எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் ஊழியம் பண்ண போனா சாப்பிட போலாம், ஆஹ் ஆண்டவர் பார்த்து ஊழியத்துல இருப்பாரு. ஆனா இதுங்க கேஸ் எல்லாம் என்ன, அது சாப்பிட போலாம், ஏன் இவனை கூட்டு வந்து இவனை உங்க வலது பரத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு தான் எல்லாம் மக்கர் பண்ற ஆள் தான். ஆனா ஆண்டவர்கிட்ட அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இல்லை, அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி அவங்களோட ஐக்கியமா தான் இருந்தார். யோசேப்பு தான் சொந்த அண்ணனுங்களை என்ன பண்ணிட்டாங்க, அடிமையா வித்துட்டான், கொடுமையா வித்துட்டான். ஆனா யோசேப்பு மறுபடியும் அவங்க எல்லாம் மாட்டின போது, அந்த அவங்க அந்த யோசேப்பு கிட்ட வந்த போது, நீங்களும் நானுமா இருந்தா அணு அணுவா சித்திரவதை பண்ணி சாக வச்சிருப்போம் அண்ணனுங்களை. ஏண்டா நீங்க தானே என்ன அடிமையா வித்தீங்க, நீ மாட்டினியா, வா உள்ள கேட்டுக்குள்ள வா அப்படின்னு கூட்டின்னு போய் சாவடிச்சிருப்போம். ஆனா யோசேப்பு அவங்களெல்லாம் மன்னிச்சு அவங்களோட சமாதானமா இருந்தா. அப்ப நீங்களும் நானும் சமாதானமா இருக்கத்தான் நம்ம முயற்சி பண்ணோம். ஹல்லேலூயா. கடைசியா கடைசின்னு வந்தா முகம் கொஞ்சம் கலையாகுது. சோத்திரம். கடைசியா வாசிப்போம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தஞ்சு போய் வாசிப்போமே.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு
எல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வாசிக்கலாமா? கையில கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கலாம், சேர்ந்து வாசிக்கலாம்.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு.
மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை.
அதை யாரை நேசிக்கிறவங்களுக்கு? பாட்டை நேசிக்கிறவங்களுக்கு இல்ல, டான்ஸ நேசிக்கிறவங்களுக்கு இல்ல, வேற என்னது?
அவருடைய வேதத்தை நே- வேற
விளையாட்டு விளையாட்டை நேசிக்கிறவங்க இல்லை.
விளையாட்டை நேசிக்கிறவங்க இல்ல. இதெல்லாம் ப- இதெல்லாம் தப்பு கிடையாது. நல்லா டான்ஸ் ஆடணும், ஆண்டவர் ஆராதிக்கணும், பாட்டு பாடணும், ரைட்டு. ஆனா அவர் வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு நம்ம பாட்டெல்லாம் பாட நல்லா இருக்கும். பைபிள் வசனம் அப்படின்னா தான் என்ன வரும்? தண்ணி தாக எடுக்கும், பாத்ரூம் போகணும், ஃபோன் வரும், ஆ வேற என்ன வரும்? அதெல்லாம் வீட்டு வீட்டுல கேஸ் ஆஃப் பண்ணணுமா ஞாபகம் வரும், ஆ, பசி வரும், சூப்பர். அப்ப இதெல்லாம் வரும். ஆனா ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் வேதத்தை நேசிக்கணும். சரி, படிக்க தெரியல, படிக்க தெரியல பரவாயில்ல. ஆனா இன்னைக்கு என்ன வந்துருச்சு, அந்த கதை கூட சொல்ல முடியாது. ஆடியோ பைபிள் நீங்க போன்ல போட்டீங்கன்னா வந்துரும். யாராவது உங்களை கானா பாட்டு ஏத்த சொல்லி கொடுக்குறாங்களா? ஆனா போய் ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ கொடுத்து அதெல்லாம் என்ன பண்ணிக்கிறோம், கருத்தா அந்த பாட்டு நல்லா இருக்கிற பாட்டெல்லாம் ஏத்தி விடுங்கலாம் நம்ம ஏத்திக்கிறோம். ஆ, வேற இளையராஜா சாங்கா, சாரி எங்க காலத்தால சொல்றேன், வேற யார் அனிருத்த, இவன் விஜயா, யுவனா, யுவன் சூப்பர்.
யுவன் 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 விஜய் ஆண்டனி.
ஆ, இந்த மாதிரி ஆட்கள் பாட்டெல்லாம் நம்ம போய் என்ன பண்ணிக்கிறோம், ஏத்திக்கிறோம், மெமரி கார்டுல ஏத்தி கொடுங்கன்னு. ஆனா பைபிளை ஏத்தி கொடுங்கன்னு நம்ம ஒரு நாள் என்ன பண்றது இல்ல. என்கிட்ட
ரொம்ப கலாய்க்கிறீங்க ஐயா.
தலை இப்பதான் மாட்டுறீங்க இல்ல. நம்ம இதெல்லாம் ஏத்துறோம். ஆனா வசனம் நம்ம என்ன சொல்றோம், படிக்க தெரியாது. ஆனா படிக்க தெரியும்னா பொ- ஒரே ஒரு பட்டனை அழுத்தினா அது அது படிச்சிரும், காதுல கேட்டா போதும். இப்படி எல்லாம் ஆப்ஷன்ஸ் வந்துடுச்சு. அப்போ அந்த வசனத்தெல்லாம் நம்ம கொடுக்க நிறைய நேரம் நம்ம என்னன்னா நம்ம காணிக்கெல்லாம் கொடுக்குறேன். நிறைய நிறைய நேரம் என்ன பண்ணுவோம், நம்ம சபையில நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சர்ச்சுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க பாஸ்டர், காணிக்க வேணுமா வாங்கிட்டு போயிடு, ஆ உனக்கு எவ்வளவு வேணும் ஜிபேல அனுப்புறேன், ஆ டீ வாங்கி கொடுக்குறியா, சாப்பாடு வாங்கி கொடுக்குறியா, அந்த ட்ரெஸ் பார்த்து கொடுக்குறியா, அதெல்லாம் பண்ணிடுறேன். இந்த சர்ச்சுக்கு கூப்பிடுற கதை நோ நோ நோ, என்னது அப்படியே லிமிட்ல நின்னுடு. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அது அதெல்லாம் நம்ம ரெடியா இருப்போம். கர்த்தர் கூட அதெல்லாம் கு- நல்லது. ஆனா ஆண்டவர் அது இல்ல, நீங்க சர்ச்சுக்கு வராம ஆண்டவர் வசனத்தை கேட்காம காணிக்கை ஊத்தீங்கன்னா ஜான் சந்தோஷப்படுவார். ஏன்னா ஜானுக்கு சர்ச்சுக்கு நிறைய செலவு இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா கர்த்தர் சந்தோஷம் பண்ணணும்னா வசனத்தை கேட்டதான் அவர் சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. அப்போ அநேக நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், காணிக்கெல்லாம் கொடுப்போமே தவிர வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். பேதுரு படகை கொடுத்துட்டு அங்கேயே நின்னார் வசனத்தை கேட்க. படகை கொடுத்து, ஏசப்பா நீங்க ரொம்ப மொக்க போடுவீங்க, ஆஹ் நீங்க என்ன பண்ணுவீங்க, நிறைய மொக்கெல்லாம் போட்டுருப்பீங்க, நீங்க பிரசங்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு சொல்லி விடுங்க, நான் வந்து போட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்ல. போட்டை கொடுத்துட்டு அவர் அங்கேயே நின்னார். அப்ப நீங்களும் நானும் அவர் வசனத்தை கேட்கதான் இருக்கணும். மு- கூனியான பெண்ணு ஆண்டோட பிரசங்கத்தை கேட்கும்போது சர்ச்சில் இருந்தாங்க. ஐயோ பிரசங்கம் ஆரம்பிக்கிறாரு, நான் வெளில போயிடுறேன்னு போயிருந்தாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் கூனியா தான் இருந்திருப்பாங்க. ஆனா அந்த பிரசங்கத்துக்கு காத்திருந்த போது ஆண்டவர் பிரசங்கத்தை முடிச்சுட்டு வந்து அந்த அம்மாவை சுகப்படுத்தினார். நீங்க பைபிள்ல வாசிச்சு பாத்தீங்கன்னா குஷ்டரோகிகள்லாம் எப்ப சுகமானாங்க? ஆண்டவர் பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சுகப்படுத்தினார். அப்ப நீங்களும் நானும் அவர் வசனத்தை இந்த வருஷம் நிறைய வாசிக்க போறோம், நேசிக்க போறோம். ஆண்டவர் நம்மளை சமாதானத்தை நிரப்ப. எல்லா கண்ணுல மூடி ஜெபம் பண்ணு, எல்லா கண்ணுல மூடி. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாசம் சாரி இந்த வருஷம் ஆண்டவர் நம்மளை நல்ல நிம்மதியாய் நடத்த போகிறார், நல்ல சமாதானத்தை தர போகிறார். உலகத்தாரை விட நம்ம பணத்துல குறைவா இருக்கலாம், பலத்துல குறைவா இருக்கலாம், பதவியில குறைவா இருக்கலாம். ஆனா நான் ஒண்ணு மட்டும் சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும், உலகத்துல நம்மளை விட நிம்மதியா ஒருத்தனை இருக்க முடியாது.